அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணமாமி முதான்வகம். Advaita 7 நண்பர்கள் அனைவருக்கும் என் நமஸ்காரங்கள். இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் நாம் பார்க்க போகிறது இன்றைய தினம் அங்காரக சங்கட ஹர சதுர்த்தி. இதற்கு நேற்றைய தினமே 2 பதிவுகள் கொடுத்திருந்தேன். தேவைப்படுபவர்கள் அந்த பதிவுகளை பார்த்து செய்து பயன்பெறுங்கள். ஏன்னா கடன் அடைவதற்கு அற்புதமான ஒரு பரிகாரமும் நம்முடைய கோரிக்கைகள் நிறைவேற்றி கொள்வதற்கு இன்னொரு அற்புதமான பரிகாரமும் நாம் சொல்லியிருக்கிறோம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் செக்ஷனில் உங்களுடைய சந்தேகங்களை சொல்லுங்கள். இந்த ஒரு பூஜை நிறைய பதிவுகளில் நாம் பார்த்துருக்குறோம். இருந்த போதிலும் இன்றைய தினம் ஏன் சொல்கிறோம் அப்படின்னா, இன்றைய தினம் ஒரு நாள் மட்டும் செய்தாலே நமக்கு அபார பலன்கள் கிடைக்கும். ஏன்னா அங்காரக சங்கடஹர சதுர்த்தி இன்றைய தினம் செய்கின்ற பூஜைகள் அக்ஷய பலனை ஏற்படுத்தி கொடுக்கும். அதனால் ஞாபகப்படுத்தும் பதிவாக இது இருக்கும். இது நாம் 54, 108 இந்த மாதிரி கணக்கில் எடுத்து நாம் செய்யலாம். அல்லது 21 இலைகளை வைத்தும் நாம் செய்யலாம். இந்த மாதிரி நாம் செய்யும் போதும் ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமை அல்லது 9 செவ்வாய்க்கிழமைகள் அல்லது 9 சங்கடஹர சதுர்த்திகள் செய்ய வேண்டியதாக இருக்கும். ஆனால் இன்றைய தினமும் அக்ஷய பலனை தருகின்ற நாள் அப்படின்றதுனால ஒரே ஒரு நாள் நாம் இதை செய்யலாம். ஏன்னா நிறைய பேர் செய்து இந்த பரிகாரத்தை நல்ல பலன் எங்களுக்கு கிடைச்சிருக்கு அப்படின்னு நமக்கு ஃபீட்பேக் கொடுத்துருக்குறாங்க. அதனால் செம்பருத்தி இலைகளை எடுத்துக்கங்க. ஒற்றை செம்பருத்தி இலைகளாக இருந்தால் மிகவும் சிறந்தது. அது கிடைக்கலனா எந்த செம்பருத்தி இலையாக இருந்தாலும் பரவாயில்ல, எடுத்துக்கங்க. நல்ல துணி வச்சு நல்லா தொடச்சி எடுத்துருங்க, தண்ணீரெல்லாம் வேண்டாம். அதில் அஷ்டகந்த சூரணம் அப்படின்னு கடைகளில் கிடைக்கும். அப்படி இல்லைன்னா வீட்டிலையே சந்தனத்தை குழைச்சிட்டு அதிலேயே நீங்கள் கைகளாலோ அல்லது துளசி அந்த காம்பு இருக்கும் இல்லையா, அது அல்லது மாதுளை காம்பு, இதை வச்சு நீங்கள் இதில் ஓம் ஓம் ஓம்னு எழுத போகிறோம். அவ்வளோதான், வேறு ஒன்றும் எழுத வேண்டிய அவசியம் கிடையாது. ஓம் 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 எழுத போகிறோம். 108 இலைகள் எழுதிட்டு இதை அப்படியே வச்சுட்டோம்னா கொஞ்சம் நேரம் கழித்து இந்த சந்தனம் எல்லாம் அப்படியே காஞ்சிடும். காய்ந்த பிறகு இதை எடுத்து விநாயகருக்கு இன்றைய தினம் மாலை நேரத்தில் ஒரு முறை குளிச்சுட்டு 2 தீபம் ஏற்றி வச்சுட்டு விநாயகருடைய 108 நாமங்கள் சொல்லி நாம் ஒவ்வொரு இலையாக வச்சு அர்ச்சனை செய்யலாம். நாமங்கள் எங்களால் படிக்க முடியாது அப்படின்னா ஓம் கணபதையே நமஹா அப்படின்னு சொல்லி கூட நம்ம ஒவ்வொரு இலைகளாக வச்சு 108 இலைகளை வச்சு தூப தீப ஹாரதி, வெல்லம் அல்லது மோதகம் வைத்து நாம் நைவேத்தியம் காட்டி நம்முடைய கோரிக்கைகள் எதுவாக இருந்தாலும், ஆனால் ஒரே ஒரு கோரிக்கை ரொம்ப பலமாக கெட்டியாக நீங்கள் வேண்டிக்கோங்க. அந்த ஒரு கோரிக்கை என்பது சீக்கிரமாக நிறைவேறும். ஃபார் எக்ஸாம்பிள் என்ன கோரிக்கை வேண்டிக் கொள்ளலாம் அப்படின்னா, திருமணம் நடைபெற வேண்டும், வேலை கிடைக்க வேண்டும், அரசாங்க வேலை கிடைக்க வேண்டும், குழந்தை பேறு கிடைக்க வேண்டும், கடன் அடைய வேண்டும். இந்த மாதிரி நாம் தர்மமான வாழ்க்கையில் நமக்கு என்ன ஒரு தேவைகள் ஏற்படுதோ, நாம் வந்து எதால் கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறோமோ, ஒரு சகோதரி கேட்டிருந்தாங்க, நான் வந்து என்னுடைய கணவரோடு சேரணும், அதற்கு ஏதாவது பூஜை இருந்தால் சொல்லுங்கள், இந்த ஒரு பூஜையை செய்யலாம், நான் என் கணவரோடு சேர்ந்து நாங்கள் வந்து சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு, இந்த மாதிரி எந்த கோரிக்கையாக இருந்தாலும் அந்த கோரிக்கையை நினச்சி நாம் இந்த மாதிரி பூஜை செய்யும்போது இன்றைய தினம் கண்டிப்பாக அந்த கோரிக்கைகள் சீக்கிரமாகவே நிறைவேறும். இன்றைய தினம் ஒரு நாள் மட்டும் செய்தாலே போதும். அல்லது நாங்கள் வந்து ரொம்ப பக்தியோடு இருக்கக்கூடியவர்கள் அப்படின்னா ஒரு 3 சங்கடஹர சதுர்த்திகள் வந்து இதே மாதிரி 108 108 இலைகளை வச்சு செய்யலாம். அதை ஆரம்பம் செய்வதற்கு ஒரு உகந்த நாள் செவ்வாய்க்கிழமை விநாயகருக்கு உகந்த நாள், அதே மாதிரி சங்கடஹர சதுர்த்தி உகந்த நாள். இந்த இரண்டும் கலந்து வரும்போது அது அக்ஷய பலனை ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த நாளில் செய்கின்ற பூஜைகளும் ஒரு தீபம் ஏற்றினால் ஒரு 10 தீபம் ஏற்றிய பலன் வருது அப்படின்னா நாம் வந்து கண்டிப்பாக இந்த பூஜையை வந்து செய்யலாம் இல்லையா? அதனால் யாரெல்லாம் ரொம்ப அவஸ்தைப்படுறீங்க, கடனால் ரொம்ப வந்து பணத்தை கொடுத்துட்டோம், ஏமாற்றிட்டாங்க, திருப்பி தரவே இல்லை அப்படின்னு சொல்லுகின்றவர்கள் யாராக இருந்தாலும் இந்த ஒரு பூஜையை செய்யலாம். நோயால் நாங்கள் அவஸ்தைப்படுறோம், ஒன்றுக்கு மேற்பட்ட பல நோய்கள் ஒரே சமயத்தில் வருது அப்படின்னு சொல்லுகின்றவர்கள் அதற்கான ஒரு பரிகாரமும் நம்ம சேனலில் நாம் கொடுத்துருக்குறோம், பாருங்கள். இந்த மாதிரி எந்த பிரச்சனையாக இருந்தாலும் அந்த பிரச்சனைகள் தீர்வதற்கு இந்த ஒரு பரிகாரம் வந்து உதவிகரமாக இருக்கும். அதனால் யார் யாருக்கு என்னென்ன பிரச்சனைகள் இருக்கோ அந்த பிரச்சனைகளுக்கு இந்த பூஜை வந்து உதவியாக இருக்கும். மற்றும் ஒரு பதிவில் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம். மகா பெரியவா சரணம்.